வணக்கம், நான் கரூர்லேருந்து ஜோதிடர் ஏ எஸ் சிவகுமார். நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது கன்னி லக்னம். கன்னி லக்னத்திற்கு முதல் பாவக பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜாதகரை பற்றி பார்க்கலாம். லக்னம் அப்படின்னாலே ஜாதகரை பற்றி தான் முக்கியமாக நம்ம பார்ப்போம். அதுலேருந்து ஒன்று முதல் பன்னிரெண்டாம் பாவங்கள் வரை என்ன பலன்கள் ஜாதகருக்கு அப்படின்னு பார்க்கலாம். கன்னி லக்ன பாவக பலன்கள். ஜாதகர் எப்போதும் இளமை மாறாத தோற்றத்துடன் இருப்பார். அவருக்கு எப்போதும் இளமையான ஒரு தோற்றம் உண்டு. வசீகரமான தோற்றம் கொண்டவர். அதே போல் சகஜமாக பழகுவார்கள். அகம்பாவம் அதிகமாக இருக்காது. நிற்கும் போது பார்த்திங்கன்னா நேராக நிற்க மாட்டார், கொஞ்சம் சாய்ந்தபடியே நிற்பார். நிற்கும்போது உதட்டிலும் இடுப்புலையும் கை வைத்துக்கொண்டு நிற்கும் பழக்கம் அவருக்கு இருக்கும். இயற்கையை ரசிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவர். ஞாபக சக்தி அதிகம் இருக்கும். பிறர் யாரும் இவரை ஏமாற்ற முடியாது. நேரம் தவறாமையை கடைபிடிப்பார். சின்ன வயசிலே கண்ணாடி போடும் பழக்கமுடையவர். மதிநுட்பம் அதிகம் உடையவராக இருப்பார். உறவுகளால் மனக்காயம் மனக்கஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. தனிமையில் பாடக்கூடிய தன்மை படைத்தவர். அடுத்தவர் சொல்வதை பொறுமையுடன் கேட்டு பதில் அளிப்பார். மற்றவர் சொல்றதை கேட்டுட்டு பொறுமையாக பதில் சொல்லுவார். குறைவான உணவு ஆனால் சத்தான உணவாக சாப்பிடும் பழக்கம் உண்டு. படிப்பில் ஆர்வம் இருக்கும். நல்ல கல்வியாக தேர்ந்தெடுத்து படிப்பார். தான் கற்ற கல்வியை அனைவருக்கும் கற்றுக் கொடுக்கும் பழக்கம் உண்டு. நேர்மையாக சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இவருக்குள் இருக்கும். இவருக்குள் உள்ளிருக்கும் ஆசை வெளியில் தெரியாது. இவர் சொல்லுக்கு செல்வாக்கு உண்டு. இவர் சொல் நல்ல ஒரு தன்மையான ஒரு சொல்லாக இருக்கும். செல்வாக்கு குணம் இவருக்கு உண்டு. இவரை வந்து பஞ்சாயத்துக்கெல்லாம் அழைச்சிட்டு போனீங்க அப்படின்னா இவர் சமாதானம் பண்ணி வைப்பார். உங்களுக்குள்ள சமாதானத்தை சமாதான உடன்படிக்கை ஏற்படுத்தி வைப்பார். இப்போ கன்னி லக்னத்துக்கு இரண்டாம் பாவக பலன்களை பார்த்துடலாம். அழகான முகம் இருக்கும். அழகான முடி அல்லது சுருள் முடி இருக்கும். மொழி பேச்சு இரண்டிலும் புலமையாக வருவார். ஒன்று மொழி மொழியில் நல்லா புலமை வாய்ந்தவர் இருப்பார். அப்படி இல்லைன்னா பேச்சு தன்மை வாய்ந்த பேச்சாக இருக்கும். டிரான்ஸ்லேட்டர் மொழி மாற்றம் செய்வதில் வல்லவர்களாக இருப்பார்கள். மேடை பேச்சு பேசுவார்கள். பிறர் பேச்சில் குறை காண்பார். அதில் திருத்தம் செய்யக்கூடிய நபர். கௌரவம் பார்க்க மாட்டார். மற்றவரை பாராட்டி பேசுவார். இவரையும் மற்றவர்கள் பாராட்டுவார்கள். படித்த படிப்புக்கும் பார்க்கும் வேலைக்கும் சம்பந்தம் இருக்காது. வழக்கறிஞராய் அரசியல்வாதிகளாய் சிலர் இருக்க வாய்ப்பு உண்டு.
இரண்டு மூன்று தடவை பற்களை சுத்தம் செய்யும் பழக்கமுடையவர். யாருடைய சொத்துக்காவது பினாமியாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சில இடத்துல ஒர்க்கிங் பார்ட்னராக வேலை செய்வாங்க. வேலை செஞ்சுட்டு ஒர்க்கிங் பார்ட்னராக வேலை செய்வார். சில பேர் டப்பிங் படம் எடுப்பாங்க. த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு டப்பிங் படம் எடுப்பாங்க. மனைவி வந்து கருத்து வேறுபாடு உடைய மனைவியாக அமைய வாய்ப்பு. கன்னி லக்கணத்திற்கு ஜோதிடம் நன்றாக வரும். புராண இதிகாசங்களை மேற்கோள் கொட்டி மேற்கோள் காட்டி அந்த பேசும் தன்மை கொண்டவராக இருப்பார். அடுத்ததாக கன்னி லக்கணத்திற்கு மூன்றாம் பாவக பலன்கள். சகோதர ஒற்றுமை ஓரளவுக்கு இருக்கும். இளைய சகோதரருக்கு கண்டம் ஏற்படும். சகோதரரால் ஜாதகருக்கு புகழ் உண்டு. சகோதர சகோதரியை பற்றிய கவலை உண்டு. சிறு தூர பயணங்கள் செய்வார். அப்பொழுது விபத்துகள் நடக்க வாய்ப்பு உண்டு. இவர் இவர்கிட்ட வந்து பிறர் வாக்கு தவறி பேசினாங்க அப்படின்னா கடும் கோபம் கொள்வார். சொன்ன வாக்கை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். இவருக்கு தொண்டையில் பிரச்சனை இருக்கும். இஎன்டி பிரச்சனை ஏதாவது வரும். பாட்டு பாடும் குணம் விடுவார். பாடல் கொஞ்சம் இனிமையாக இருக்கும். குரலும் அந்த மாதிரி தன்மையாக இருக்கும். இனிமையான குரலாக இருக்கும். சிறிய நோய்க்கு கூட பயந்துக்கிட்டு பெரிய சிகிச்சை எடுத்துக்கொள்ள தோன்றும். மாமனாருடன் கருத்து வேறுபாடு இருக்கும். பத்திரம் சார்ந்த பிரச்சனை இருக்கும். ஒரு நாளாவது மீடியா, பேப்பர், செய்தித்தாள்களில் இவருடைய பேர் அடிபடும். அதே போல் ஒரு நாளாவது போலீஸ் ஸ்டேஷன் சென்று ஏதாவது பஞ்சாயத்து பிரச்சனைக்காக போகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். கன்னி லக்னத்திற்கு நான்காம் பாவக பலன்கள். சுகமான வாழ்க்கை வாழ்வார். இறுதி வரை தாய்ப்பாசம் உடையவர். இதனால் குடும்பத்தில் பிரச்சனை வரும். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்ற கொள்கை உடையவர். கிடைத்த வாழ்வில் திருப்தி காணக்கூடியவராக இருப்பார். அவர் தனக்கு என்ன கிடைச்சிருக்கோ அந்த வாழ்க்கையை வச்சுட்டு திருப்தி காணக்கூடிய நபராக இருப்பார். சொந்த வீடு என்பது கொஞ்சம் தாமதமாக அமையும். சில பிரச்சனைகளுக்கு பின்பே அமையும். திருமணமாகி ஏழு அல்லது பத்தாவது வருடத்தில் வீடு அமைவது சிறப்பு. ஒரு சிலருக்கு சொந்த வீடு அமையாமலே போய்விடுகிறது. புத்தக புழு வீட்டில் நிறைய புத்தகம் வைத்துக்கொண்டு படித்து கொண்டே இருப்பார். புத்தகத்திற்காக அதிகம் செலவழிக்கக்கூடிய நபர். அதிக எச்சரிக்கை உணர்வோடு இருப்பார். பதவி கிடைக்கும். புத்தகம் எழுதுவார். புத்தகம் எழுதக்கூடிய பழக்கம் அவருக்கு உண்டு. கன்னி லக்னத்திற்கு ஐந்தாம் பாவக பலன்கள். பெண் குழந்தைகள் பிறக்கும் வாய்ப்பு உண்டு. சிலருக்கு ஐந்தாம் பாவம் பலமாக இருந்தால் ஆண் குழந்தைகள் பிறக்கும். பெண் குழந்தை என்றால் கூட அந்த குழந்தையை ஆண் போல வளர்க்கும் தன்மையுடையவர். ஒரு குழந்தை கருவில் அழியக்கூடிய வாய்ப்பு அவருக்கு உண்டு. குழந்தை அழியாத கன்னி லக்னம் இல்லை என்று சொல்லலாம். ஏதோ ஒரு வகையில் ஒரு குழந்தை அவங்களுக்கு இழப்பை கொடுக்கும். குலதெய்வ கோவிலில் ஒரு கலகம் ஏற்படும்.
கன்னி லக்ன ஜாதகரோட தாத்தா ஒரு பதவியில் இருந்து கொண்டு இருப்பார். தாத்தாவுக்கும் கடன், நோய் இதெல்லாம் உண்டு. தாய் மாமனுக்கு கடன் இருக்கும், பதவியில் இருப்பார் தாய் மாமனும். நன்றாக திட்டங்கள் போடுவார். அவை வேலைக்கு போவது பற்றியதாக இருக்கும். வேலை வேலையை சார்ந்து திட்டம் போடுவார். கன்னி லக்னத்துக்கு ஆறாம் பாவக பலன்கள். உத்தியோகம் தேடி வரும். அவர் வந்து ஏதோ ஒரு உத்தியோகம் தேடி வந்துக்கிட்டே இருக்கும். உயர்கல்வி படிப்பதில் தடை தாமதம் இருக்கும். அதை தாண்டியும் சில பேர் உயர்கல்வி ப படிப்பாங்க. சிலருக்கு நரம்பு, ஸ்கின், சுகர் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும். நரம்பு சார்ந்த நோய்களோ, ஸ்கின் சார்ந்த நோய்களோ, சர்க்கரை நோய்களோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு. பிறருக்கு கடன் கொடுக்க முன் வருவார். இவர் வாங்க மறுத்து விடுவார். குழந்தைக்கு ஏதாவது நோய் இருக்கும். இந்த வேலைக்கு போயிட்டு விஆர்எஸ் கொடுக்குற அமைப்பெல்லாம் இவங்களுக்கு தான் வரும். தவறான ஆலோசனையின் பேரில் இது நடந்துடும். வேற ஒருத்தவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு விஆர்எஸ் வாங்குறது. இவருடைய திறமைக்கும் வேலைக்கும் சம்மந்தமே இருக்காது. குறைவான உணவு சாப்பிடுவார். சாப்பிட்டா கூட நோய் தாக்கும் தன்மை இவருக்கு குறைவு. கன்னி லக்னம் ஏழாம் பாவக பலன்கள். படிக்கும்போதே திருமண திட்டம் இருக்கும். ஆனால் குடும்பத்தினர் நிர்பந்தித்ததால் பிடிக்காத திருமண வாழ்வை அமைத்துக் கொள்வார். மனைவிக்கு பயப்படுவார். மனைவிக்கு நோய் உண்டு. மனைவி சம்பாதிப்பார். மனைவியோட பதவி இவருக்கு இருக்கும். மனைவி போதிக்கும் தன்மையுடையவராக இருப்பார். டீச்சராக போகலாம், ஏதாவது ஒரு கலைகள் சொல்லிக் கொடுக்கலாம், வீட்டில் டியூஷன் எடுக்கலாம். இது போன்ற அமைப்புகள் அவருக்கு உண்டு. கன்னி லக்னக்காரருக்கு துணைவர் வெளிநாட்டு தொடர்பு வாழ்வு உடையராக இருக்கவே கூடாது. கன்னி லக்னத்துக்காரங்களுடைய துணைவி, மனைவி அல்லது கலத்திரம் வெளிநாட்டு தொடர்பு இருக்கக்கூடாது. அது சரியாக இருக்காது. ஏன்னா இவர் துணைவரை க கலத்திரத்தை இவர் பிரியக்கூடாது. பிரிஞ்சிட்டு வெளிநாடு, வெளிமாநிலம் இது போன்ற இடத்துங்களுக்கு அவங்கள அனுப்பக்கூடாது. நண்பர்களை வீட்டுக்குள் அனுமதிக்கும் பழக்கம் அவருக்கு இருக்காது. குடும்ப பொறுப்புகள் அனைத்தையும் வாழ்க்கை துணைவரிடம் ஒப்படைத்து விடுவார். வாடிக்கையாளர்கள் வருவார். அவர்கள் பெரிய நிலையில் உள்ளவர்களாக இருப்பார். கன்னி லக்னம் எட்டாம் பாவக பலன்கள். அவருக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. சிறு வயதிலேயே கண்டம் உண்டாகி தப்பிப்பார். தீ விபத்து, எலக்ட்ரிக் ஷாக் இது போல அவங்களுக்கு ஏற்படும். சகோதரிடம் உயில் சொத்தில் பிரச்சனை வரும். வம்பு வழக்கு, போலீஸ் பிரச்சனை இவருக்கு உண்டு. வாகனத்திற்கு இன்சூரன்ஸ் கட்டாமல் அதனாலும் பிரச்சனை உண்டு. சிறு குடல், ரத்தம் தொடர்பான நோய்கள் வரும். ஜாதகரின் மனைவிக்கு நீரினால் கண்டம் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. கவனம் தேவை. சரிங்களா? அடுத்ததாக கன்னி லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவக பலன்கள். ஜாதகரின் தந்தை புகழ் மிக்கவராக இருப்பார். தந்தைக்கு வருமானம் உண்டு. தந்தைக்கு இரண்டு விதமான வருமானங்கள் கூட உண்டு. தந்தைக்கு வெளிநாட்டு வருமானமும் உண்டு.
தந்தையோட மனவாழ்வையும் அவ்வளோ சரியாக இருக்காது. தந்தையோட மனவாழ்வும் பிரச்சனைக்குரியது. பெரிய மனிதர்களுடைய நட்பு ஏற்படும். அவருக்கு இவர் பினாமியாக இருப்பார். தந்தையின் முதல் சொத்து அழியும். இவர் பிறந்து பதிமூணு வருடத்திற்குள் இது நடக்கும். பெண்கள் என்றால் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கும். கன்னி லக்னத்திற்கு பத்தாம் பாவக பலன்கள். பத்திரிகை ஆசிரியர், எடிட்டர், நூலகம், ஜவுளி, தூதுவர், லைசன்ஸ் கொடுப்பவர், ஆடிட்டர், வக்கீல், கணக்கர், ஜோதிடர், ஏஜென்சி எடுத்து நடத்த நடத்தக்கூடிய தொழில், stationery, xerox, photo studio, cinema துறைகள், மதுபானம், அழகு நிலையம், வாகனம் தொடர்பான தொழில்கள் இவருக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரிசி உணவு சார்ந்த தொழில், இரண்டு வகையான தொழிலை செய்யக்கூடிய நபர்கள். கன்னி லக்னத்திற்கு பதினொன்றாம் பாவக பலன்கள். மூத்த சகோதரத்தால் இவருக்கு லாபம் கிடைக்கும். ஆனால் இவர் அவர்களை ஆதரிக்க மாட்டார். சிலருக்கு மூத்த சகோதரத்தின் மனவாழ்வு சரியில்லாமல் போகும். தவறான ஒரு பழக்கம் ஏற்பட்டு அதில் தேவையில்லாமல் மாட்டிக்கொள்வார். பெண் நண்பர்கள் நிறைய இருப்பார்கள். நண்பர்களின் உதவி இவர்களுக்கு உண்டு. நண்பர் ஒருவர் மரணத்தால் மனம் வேதனை அடைவார், துக்கப்படுவார். சித்தப்பாவிடம் கொஞ்ச நாளாவது வளர்வார்கள். அடுத்து கன்னி லக்னத்திற்கு பனிரெண்டாம் பாவக பலன்கள். தாய் அல்லது தந்தை வழி தாத்தாவினால் ஒரு கௌரவ குறைவு இருக்கும். அரசாங்கத்திற்கு ஒரு ஃபைன் கட்டுவார். அரசு வேலை தொடர்பாக பணம் கொடுத்து ஏமாந்து விடுவார். ரொம்ப நேரம் கழித்து நைட்டு தூங்குவார். தூக்கத்திற்காக மருந்து எடுக்கும் பழக்கம் இவருக்கு இருக்கும். கால் சார்ந்த பிரச்சனைகள் உண்டு. இவர் குடும்பத்தில் காணாமல் போனவர்கள் உண்டு. இவர் குடும்பத்தில் காணாமல் போனவர்கள் உண்டு. இவர்களுக்கு பெரு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் சார்ந்த பெயர்கள், இளைய பெருமாள் சார்ந்த பெயர்கள், லட்சுமி, துரை, பிரியா, சித்ரா போன்ற பெயர்கள் இவர்களுக்கு சிறப்பை கொடுக்கும். நன்மை தரும் நிறங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்மை, பச்சை, நீலம். அதிர்ஷ்டம் தரும் எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு, அஞ்சு, ஆறு. நன்மை தரும் கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள், புதன், வெள்ளி. இந்த கிழமைகள் அவருக்கு நன்மை தரும். நன்மை தரும் மாதங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஐப்பசி, தை, ஆனி, ஆடி, புரட்டாசி இது போன்ற மாதங்கள் இவருக்கு நன்மை கொடுக்கும். நன்மை தரும் ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசி கடக லக்னம், விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், மீன ராசி மீன லக்னம், மேச ராசி மேச லக்னம், மகர ராசி மகர லக்னம். இது போன்ற நபர்கள் வந்து இவங்களுக்கு வாழ்க்கையில் நன்மை கொடுப்பவங்க, அதாவது இவங்க வாழ்க்கையில் நன்மை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இது கன்னி லக்னத்தின் பலன்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.